வணக்கம், வாழ்க வளமுடன் ஆனந்த் ஐயா. இப்படி கவலைப்படாமல் பொறுப்பில்லாமல் இருக்கீங்களே அப்படின்னு சொல்கிறாங்களே, அப்போது கவலைப்படுறது தான் பொறுப்பாக இருக்கிறதுக்கு அர்த்தமா?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. கவலை, பொறுப்பு, அக்கறை அப்படின்ற வார்த்தைகள்லாம் ஒரே அர்த்தம் தர்றது மாதிரி தெரிஞ்சாலும் அது வேறு வேறு வார்த்தைகளாக இருக்கிறதுக்கு காரணமே அதனுடைய அர்த்தம் வேறு வேறு அப்படின்றனால தான். நம்ம கடமையை சரியாக நிறைவேற்றுவதில் நமக்கு பொறுப்பும் அக்கறையும் மிகவும் தேவை. சில பேர் வந்து கவலைப்படுறது மட்டும்தான் பொறுப்போடு இருக்கிறது, அக்கறை காட்டுறது அப்படின்னு குழப்பிக்கிறோம். கவலைப்படுவதன் மூலமாக நமக்கு எந்த பெரிய பலன்களும் கிடைத்துவிடப் போவதில்லை. நமக்கு வாழ்க்கையில் வரக்கூடிய சிக்கல்களை விழிப்பு நிலையுடனான கடமையுணர்வோடு தீர்வு காண வேண்டுமே தவிர கவலைப்படுவதால் மட்டும் எந்த பயனும் கிடைக்க போகிறதில்லை. நம்ம குரு வேதாத்ரி மகரிஷி அவர்கள் கவலைப்படுவதின் மூலம் எவ்வளவு தூரம் நம்ம ஆற்றல் செலவாகி மன வலிமை, உடல் வலிமை எல்லாம் குறைந்து பல நோய்களும் வர காரணமாகிவிடும் அப்படின்னு கவலையை பற்றி மிக அழுத்தமாக குறிப்பிட்டிருப்பார்கள். கவலை போட்டுக்கொண்டே இருக்கிறதுனால உடலில் நோய், உள்ளத்தில் களங்கம், மனதில் குழப்பம் அப்படின்னு வாழ்க்கையில் வரும் சிக்கல்களை வெற்றி காணவே முடியாமல் தடைகள் தான் வந்துக்கிட்டே இருக்கும். இதற்கெல்லாம் தீர்வாகத்தான் நமக்கு கவலை ஒழித்தல் அப்படின்ற ஒரு முக்கியமான ஒரு அகத்தாய்வு பயிற்சியை, அதாவது நம்ம தன்னம்பிக்கையோடும் துணிவோடும் கவலையை எப்படி கையாண்டு வாழ்வில் வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு மிக தெளிவாக வழிகாட்டியிருக்கிறார்கள். அதை முறையாக பயின்று நம் வாழ்க்கை சிக்கல்களை வென்று வளமோடு வாழ்வோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.
உங்க வாழ்க்கையிலையும் வசந்தம் மலரணுமா? இந்த வாழ்க்கை கல்வியை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணுமா? Life at three sixty Sky Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.